என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே.
இங்க கண்ணிலையா இப்படியே வந்து இடிப்பீங்க?
சாரி, ஃபோன் பேசிட்டே வந்ததுனால கொஞ்சம் பார்க்கல.
ஹெல்மெட் போட்டு வந்தனால பார்க்கலன்னு சொல்லுங்க.
இங்க ஹெல்மெட் போட்டாலும் கண்ணெல்லாம் அதெல்லாம் தெரியுங்க.
ஹோட்டலுக்குள்ள ஹெல்மெட் போட்டிருக்கீங்களா? அப்பவே எனக்கு நீங்க எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சிருச்சுங்க.
பைக்ல இருந்து இறங்கி வந்தனால அப்படியே ஹெல்மெட் போட்டே நடந்து வந்துட்டேன். ஃபோன் பேசிட்டே வந்தனால ஹெல்மெட் கழட்டிட்டு மறந்துட்டேங்க.
அதான கையில போன் பிடிக்க முடியாது, நெட் போனை போட்டு நீங்க பாட்டுக்கு வர வேண்டியது, இடிக்க வேண்டியது, கடைசியில ஒரு சாரி கேட்ட வேண்டியது.
ஏங்க இப்ப என்னாச்சுன்னு இவ்வளவு திட்டுறீங்க? தெரியாம அடிச்சிட்டா தான் சாரி கேட்டல்ல.
சாரி கேட்டா எல்லாம் முடிஞ்சிருமான்னு.
என்ன திரும்பி நீங்களும் இடிக்கணுமா?
இங்க இருந்து அப்படியே தள்ளி விடலாமான்னு தோணுது. உங்களால என் காலே வலிக்க ஆரம்பிச்சிருச்சு.
தெரியாம அடிச்சிட்ட கால் தானே.
சொல்லுவீங்க, இந்த காலை வச்சுதான் எல்லா இடத்துக்கும் நான் நடந்து போயிட்டு இருக்கேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க காலை நான் மிதிக்கட்டுமா, நான் தள்ளி விட்டுமா?
I am sorry, தெரியாம அடிச்சிட்டேன்.
சாரி மட்டும் கேட்க வந்துருங்க எல்லாரும். கண்ணை நேரா பார்த்து நடந்து வரணும், கோணிக்கெல்லாம் பார்த்து நடந்து வந்தா இப்படிதான் இருக்கும். மேம் என்ன மேம் ஆச்சு? அது ஒண்ணும் இல்லடா, கண்ணை நேரா பார்த்தே நடந்து வரது இல்ல. இப்ப நம்ம பேசினா நம்ம பக்கம் திருப்பிடுவாரே. மேம் ஓகே வாங்க போலாம், அங்க கூப்பிடுறாங்க. சரி ஓகேடா போலாம். எல்லாரும் கிளம்பிட்டாங்களா? ஆ எல்லாரும் கிளம்பிட்டாங்க மேம்.
ஒரு ப்ரொஃபஸரா இருந்து இந்த திட்ட திட்டுவீங்க?
I'm a ப்ரொஃபசர்ங்க, அதனால இப்படிதான் திட்டுவேன். இனிமே ஹெல்மெட்டை போட்டு நடக்கிறது எங்கேயாவது பார்த்தா அவ்வளவுதான். மேம் வாங்க மேம். ஆ சரிடா.
என்னங்க நீங்க ஏதாவது திட்டணுமா?
அவங்க திட்டினதுல தப்பே இல்லைங்க.
ஏன்?
ஆமா, இந்த பைத்தியமாச்சும் உள்ளார ஹெல்மெட் போடுமா, நீங்க போட்டுட்டு இருக்கீங்களே.
இங்க வண்டியில இருந்து இறங்கி வந்து போன் பேசிட்டே அப்படியே போட்டு வந்துட்டேன், அவ்வளவுதான்.
சரி, அங்க எதுக்கு ஹெல்மெட் போட்டிருந்தீங்க?
அப்பவுமே வண்டியில வந்து அதனாலதான் ஹெல்மெட் போட்டேன்.
ஓ, தண்ணி இது பண்றதுக்கு கூட சார் வண்டியில தான் வந்திருந்தீங்களா?
இப்போ உங்களுக்கு என்னதான் பிரச்சனை?
ஒரு பிரச்சனையும் இல்லைங்க.
என்னடி ஆச்சு? ஏன்டி இந்த கத்த கத்திட்டு இருக்க?
புடிச்சு அவனை கத்தாம என்ன தேடிட்டு இருக்கீங்களா? வேணும்னே வந்து இடிச்சிட்டான்.
வேணும்னே இல்ல, வண்டியை விட்டு இப்பதான் இறங்கினா. இறங்கி வரும்போதே போன் பேசிட்டு இருந்தா தெரியாம இடிச்சிருப்பான்.
அப்போ நீங்க பாத்தீங்க அவனை?
ஆமாண்டி.
காலை உடைச்சபடி நீங்க அவன் காலை உடைச்சிருக்கணும், உடைக்காம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சரி விடுடி, ரொம்ப பண்ணாதடி, தெரியாம இடிச்சிருப்பாங்க அவ்வளவுதானே.
அவன் தெரியாம இடிச்ச மாதிரி தெரியல, தெரிஞ்சே வேணுமே இடிச்ச மாதிரி தான்டா இருக்கு.
நான் பாத்துட்டு தாண்டி இருந்த, தெரியாம தான் இடிச்சாரு.
அதான்டா பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணாத, அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இரு, சரியா?
கொஞ்சம் சைலண்டா கொஞ்ச நேரம் கத்தாம வரியா போலாம்.
போலாம், வேற என்ன பண்றது? நீ என்கிட்ட கேட்கவா போற? நான் சொல்றது எப்படி நீ கேட்க போறது கிடையாது. அதுக்கு மேல நான் உன்கிட்ட பேசியெல்லாம் பிரயோஜனமே இல்லடா, அதனால போலாம்டா.
ரொம்ப பண்ணாதடி.
நான் ரொம்ப பண்ணதாவே இருக்கட்டும் சார், வாங்க போலாம்.
சரி போலாம். ஏய், இன்னைக்கு என்ன சாரி சூப்பரா இருக்கு. சாரி அழகா இருக்குன்னு சொன்ன, அதுக்கு எதுக்கு இவ்ளோ பல்ல காட்டுறா?
ஏய், உண்மையிலுமே சாரி சூப்பரா இருக்காடா.
ஆ உண்மையுமே சூப்பரா தாமா இருக்கு.
ஏய், நீ வாங்கி கொடுத்ததுதான் தெரியுமா?
ஆ தெரியும் தெரியும். அவளே சொல்லிட்டாப்பா முந்திரி கொட்டை மாதிரி, நம்ம கிட்ட கேட்க மாட்டா பாரு.
I love யூடா. எனக்காக இவ்வளவு அழகா சாரி எடுத்து கொடுத்திருக்கல, அதுக்காக.
எப்ப இந்த சந்திர நான் போய் வாங்கினேன் எனக்கே ஞாபகம் இல்ல, அவளுக்கு எப்படி ஞாபகம் இருக்கு? நமக்கு என்ன, நம்மள திட்டுற மாதிரி நம்ம ஒய்ஃப் வச்சுக்க மாட்டேங்கிறப்ப அவளே முந்திரி கொட்டை மாதிரி சொல்லிடுறா. இது போதும். ஆஹா போலாமா?
ஆ சார்.
கிளம்புங்க கிளம்புங்க, காத்து வரட்டும் எனக்கு.
இல்லைன்னா மட்டும் சார் காத்தே வராது. ஹெல்மெட் போட்டிருக்கீங்களே, எப்படி காத்து வரும்?
அவங்க கூட சேர்ந்தா நீங்க இப்படிதாங்க வாயடிப்பீங்க. நான் வரேங்க.
இதுவரை மண்ணில் பிறந்த பெண்ணில் நீதான் நீதான் அழகியடி. இத்தனை அழகும் மொத்தம் சேர்ந்து என்னை வதைப்பது கொடுமையடி. அன்பே அன்பே கொல்லாதே, கண்ணே கண்ணை கில்லாதே, பெண்ணே புன்னகையில் இதய.
வந்த வழியை பாரு, வேற எந்த வழியும் பார்க்காம வந்த வழியை மட்டும் பாரு. மனசு எங்கேயும் அலைப்பாயிடக்கூடாதுடா, ஞாபகம் வச்சுக்கோ. அப்புறம் உன்னோட லைஃப் போயிரும். அம்மாக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான். உனக்காகனே உங்க அம்மா பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க, தேவையில்லாத வேலை மட்டும் பார்க்காத. சரி போலாம்.
என்னாச்சு இவ்வளோ சோகமா இருக்கீங்க விஜய்?
தங்கச்சி போய் 4 நாள் ஆயிடுச்சுல, அதான் கொஞ்சம் மிஸ் பண்ற மாதிரி இருக்காதான்.
கால் பண்ணி பேசுங்க, வீடியோ கால் பண்ணி.
பேசிட்டே இருந்தாலும் ஒரு மாதிரி மிஸ் பண்ற மாதிரி இருக்கு.
அதுக்கா இவ்வளோ சோகமா இருக்கீங்க?
ஆமா அஞ்சலி, ஒர்க் எதுவும் இல்லையா?
இருக்கு. நானும் சீதாக்காவும் கோவிலுக்கு போயிட்டு வந்தோமா, அதான் அப்படியே வந்தோம்.
ரெண்டு பேர்த்தோட சாரி சூப்பரா இருக்கு, சொல்லலாம் தானே?
அதெல்லாம் சொல்லலாம்.
சீதா உங்ககிட்டயும் தான் சொல்றேன், சாரி சூப்பரா இருக்கு.
ஆ thank you sir. ஓ, தங்கச்சி மிஸ் பண்றீங்க போல. நான் மிஸ் பண்றேன்னு சொல்லும் முதல்ல ஒரு 4 நாள் தானே நான் சந்தோஷமா இருந்துட்டு வரணும்னு.
அது வேற இது வேறமா.
அதுவும் இதுவும் ஒண்ணுதான் சார். உங்களுக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா?
வச்சுக்கோ.
கொன்று வேண்டாம். சரி ஓகே, ஒரு 2 டேஸ் தானே, ஜாலியா இருடா, நான் இருக்கேன்ல.
நீ இருக்க நான் இருக்கணும்ல.
ஏன் எங்க போறீங்க சார்?
உன் கூட எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்ல மனுஷன் இருக்க முடியுமா?
அப்புறம் என்ன வச்சிருக்க? சீதாக்காலும் என் கூட தான் இருக்காங்க. அக்கா உங்களுக்கு ஏதாவது டிஸ்டர்ப் ஆகுற மாதிரி இருக்கா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அஞ்சலி. ஆ அதெல்லாம் கேட்டுக்கோ நல்லா. சரி சார் நான் வரேன். அஞ்சலி நான் வரேன். ஆ ஓகேக்கா போயிட்டு வாங்க. ஏன் இவ்வளவு ஃபாஸ்டா ஓடுறாங்க? வேலை ஏதாவது கொடுத்தீங்களா?
தெரியல, ஏதோ கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் மேனேஜர்.
தெரியல தெரியல தெரியல, எதை கேட்டாலும் தெரியலங்கிறீங்க. ஆமா எம்டி வருவாங்களா வர மாட்டாங்களா?
ஏன் அவரை பார்க்க அவ்வளோ ஆர்வமா?
இல்ல அவரு மட்டும் வரதே கிடையாது, அதுதான் கேக்குறேன். அவரோட ஆபீஸ்னா அவர் வரணும்ல. நம்ம மட்டும் உழைச்சு கொட்டிட்டு இருக்கோம், அவர் மட்டும் உழைச்சே கொட்டுறது இல்ல.
சரி விடு, அவரை புரிச்சு ஏன் அந்த கத்த கத்திட்டு இருக்க?
எனக்கு அவர் மேல அவ்வளவு கோவம், ஒரு நாள் கூட லீவ் கொடுக்க மாட்டேங்கிறாரு.
ஆமா, எப்படி நீ இவ்வளவு ஹாப்பியா இருக்க?
அதான் இல்ல, எனக்கு ஒரு ஹாப்பி என்னன்னு தெரியல.
காலையில சூர்யா போன் பண்ணானா?
அவன் டெய்லி ஃபோன் பண்றது தானே.
அப்புறம் என்ன ஹாப்பி?
அது தெரியல, அது ஒரு சின்ன ஹாப்பி.
ஏன் நிம்மதியா வாழ்ற போல உன் புருஷன் உன்னை விட்டு போயிட்டான்ட்டு?
வாய கழுவுடா.
ஏன்
புருஷன் விட்டுட்டு போனான்னு சொன்ன கஷ்டப்பட்டு 1 இயர் தனியா இருந்து இப்பதான்டா சேர்ந்திருக்கோம்.
சேர்ந்திருக்கீங்க? ஓகேமா, வாயை தானே வாயை கழுவிடுறேன்.
உன் ஃப்ரெண்டோட புருஷனுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு உன்னதான்டா கத்துவேன்.
ஏன்
நீ தானே சாப விட்ட போ.
அப்போ உனக்காச்சுன்னா என்ன திட்ட மாட்டல?
எனக்கு என் ஹஸ்பண்ட் வந்து கேட்பாரே.
நல்ல புருஷன் பொண்டாட்டி தான்.
இவ்ளோ பேசுற நீ கொஞ்சமாச்சும் சிரிடா. என்னடா பார்த்தா ஒரு ஃப்ரெண்டா தெரியலையா? எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கணும், இப்படி எல்லாம் பேசணும்னு சொல்லி தானே உன்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கேன். நீ சிரிக்கவே மாட்டேங்கிற.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் பல்ல கட்டும் போது மேடம் இப்படிதான் இருந்தாங்க.
அது வருண் ஏதோ பேசிட்டான்னு அப்படி இருந்தேன்டா.
தெரியுதா தெரியுதா? அப்ப நான் பண்ணும்போது மட்டும் உனக்கு வலிக்குதா?
வலிக்கலாம் இல்ல, மூஞ்சி கொஞ்சம் கேவலமா இருக்குடா.
இப்ப கூட என்ன சிரிக்க வைக்கிறதுக்காக சொல்ற, மூஞ்சி கேவலமா இருக்குன்னு தான் சொல்றேன்.
அப்படின்னு வச்சுக்கலாம்ப்பா. மூஞ்சி பார்க்க சகிக்கலடா, அதனால சிரிச்சிடுறா. இந்த ஃப்ரெண்டு சொன்னா எதுவும் கேட்கவே மாட்டியாடா நீ மட்டும்?
நான் சொன்னா நீ ஏதாவது கேக்குறியா?
கேக்குறேன்டா, ரொம்ப பண்ணாத சிரி. இப்பவாது பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட் பார்க்க.
அப்ப இவ்வளவு நேரம் கேவலமா இருந்தா தானே?
யாரு சோகமா இருந்தாலும் கேவலமா தான் இருப்பாங்க, சிரிச்சுட்டே இருந்தா தான் நல்லா இருப்பாங்க. எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும்.
அப்ப என் அஞ்சலி 24 மணி நேரமும் கேவலமா தான் இருப்பா.
ஏன்
இதான் 24 மணி நேரமும் சோகமாவே இருக்கே. அந்த வரும்னு நினைச்சு சோகமாவே இருக்கே.
அவனை பத்தி பேசாத, அவனை பத்தி பேசினாலே டென்ஷன் ஆகுது.
சரி ஓகே, நான் அவனை பத்தி பேசல. ஃப்ரெண்ட்ஸ் சிரிச்சுட்டேன், இப்ப ஹாப்பியா?
Happy happy.
ஆமா போயிட்டு வரலாம். அதான் இன்னும் சரியாகல. ஏதோ அவன் சரியான ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலன்னு நினைக்கிறேன். நான் கூட்டிட்டு போறேன் வாமா. அலட்சியமா கூட்டிட்டு போயிட்டான்னு நினைக்கிறவா?
இல்ல, நான் எப்போதும் போற ஹாஸ்பிட்டல் தான் போயிட்டு வந்தேன், ஒன்னும் இல்லைன்னு சொன்னாங்க.
ஃபுட் பாய்சன் ஏதாவது ஆயிருக்க போது, நீ வாமா, இதுக்கும் போய் பார்த்துட்டு வரலாம் இன்னொரு டைம்.
ஆமாமா வா, அத்தைங்க சொல்றோம்ல, வாமா போயிட்டு வரலாம். இல்ல அது வந்து நான் வரலையே, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா போதும்.
வாங்குறல வா. எங்க கூட வர பயப்படுறியாமா? வாமா போயிட்டு வந்துடலாம். இந்த வீட்டுல வந்ததுல இருந்து எங்க கிட்ட பேசி பழகல, அதனால ஒரு மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். வா போலாம்.
ஆமா திவ்யா, உன் நல்லதுக்காக தானே கூப்பிடுறவா. பெரிய இஷ்யூ ஆகிறதுக்குள்ள நம்ம போயிட்டு வரலாம்ல. ஃபுட் பாய்சன்லாம் இப்பெல்லாம் எல்லாத்துக்கும் ஆயிட்டு இருக்கு, வா போலாம். வேண்டாம்,
வயித்துல ஏதாவது புண்ணு இருந்தாலும் இப்படிதாம்மா ஆகும். வா போயிட்டு வரலாம்.
இப்ப என்ன பண்றது?
வா போலாம்.
ஆ வரேன், நீங்க போங்க, வந்துடுறேன்.
சரி வாமா, நான் கூட்டிட்டு போறேன் பாரு ஹாஸ்பிட்டல். அந்த நல்ல டாக்டர் பாப்பாங்க.
ஆ ஓகே, நான் வரேன், நீங்க போங்க. ஒரு நிமிஷம் நான் வந்துடுறேன். ஆ சரிம்மா, நீ கிளம்பிட்டு வா, நாங்கள் வெயிட் பண்றோம். ஆ ஓகே, நான் வந்துடுறேன். ஹலோ சாம்.
ஆ சொல்லுங்க, ஏதாவது ப்ராப்ளமா? என்னாச்சு
இல்லை சாம், உங்க அம்மா இங்கே டாக்டர்ஸ் கிட்ட போகலான்னு கூப்பிடுறாங்க.
என்னாச்சு?
இன்னும் அந்த வாமிட் நிற்கல, அதான் கூட்டிட்டு போகலான்னு சொல்றாங்க. ரொம்ப பிரச்சனை வந்துட போதுமா, இப்பவே போகலாங்கிறாங்க சாம்.
நீங்க போங்க, தைரியமா போங்க.
சாம் பயமா இல்லையா?
அதான் சொல்றேன், நீங்க போங்க.
சரி ஓகே சாம்.
எதுவா இருந்தாலும் கால் பண்ணுங்க.
ஆ ஓகே சாம். என்ன சாம் எப்படி சொல்லிட்டாங்க? அங்கே டாக்டர் ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா சரி போக பார்த்துக்கலாம் தான் சாம் சொல்கிறாங்கல்ல. அம்மா டாக்டர் இல்லையா? டாக்டர் இருக்காங்க, உங்களுக்கு முன்னாடி 5-6 பேஷண்ட் இருக்காங்க, உங்களை முடிச்சிட்டு தான் உங்களை பார்க்க வருவாங்க. ஓ அப்படியாம்மா, ஓகே. நீங்க போய் உட்காருங்க, நான் கூப்பிடுறேன். ஆ சரிம்மா.
வாமா நம்ம போய் உட்காரலாம், உங்க டாக்டர் கூப்பிடுவாங்க, அப்ப போலாம்.
ஆ ஓகேங்க. எனக்கா இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்? எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு? அரை மணி நேரமா நின்றுட்டு இருக்கோம்க்கா. பரவாயில்ல, வெயிட் பண்ணுவோமே.
சரிம்மா வெயிட் பண்ணுவோம். டாக்டர் இங்க வரலன்னா வேற ஹாஸ்பிட்டல் போவோம்.
ஆ ஓகே. கடவுளே, டாக்டர் மட்டும் வரக்கூடாது கடவுளே. இன்னைக்கு எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் லேட்டாக தான் ஆகணும். அப்புறம் போயிட்டு நாளைக்கு வரலான்னு சொல்லிக்கலாம்.
என்னம்மா உட்கார், டயர்டா இருக்க போ.
இல்லை பரவாயில்ல, நான் நின்னுக்கிறேன். மேடம் வாங்க.
ஆ அதோ வரமா.
யாருக்கு, உங்களுக்கா?
இல்ல இல்ல, என் மருமகளுக்கு. சாப்பிட்டது எதுவும் சேரலன்னு நினைக்கிறேன், வாந்தியா எடுத்துட்டு இருக்காங்க.
ஓ அப்படியா, சரி வாமா.
அச்சச்சோ. ஆ இதோ வரேன். அவளுக்கு வேற என்னாச்சுன்னு தெரியல, கூட்டிட்டு போயிருக்காங்க.
இதோ வந்து சொல்வாங்க மலர்.
உங்களுக்கு செக்கப் எல்லாம் முடிஞ்சிருச்சு. குட் நியூஸ் தான், நீங்க பிரெக்னண்டா இருக்கீங்க.
ஓ அப்படியா மேம், ஓகே மேம்.
கொஞ்சம் ஹெல்த்தியா சாப்பிடுங்க. ஃபுட் பாய்சன் நினைச்சிட்டு இருக்காங்க, ஃபுட் பாய்சன் இல்ல. இது எப்போதும் எல்லாத்துக்கும் வரது தானே, வாந்தினா வரதா செய்யும். ஓகேவா?
ஆ okay ma'am.
Nurse, ஆ வாங்க. நீங்க உங்களோட ஃபேமிலியா?
ஆ ஆமா டாக்டர்.
ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவங்க பிரெக்னண்டா இருக்காங்க. கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட்ஸ் கொடுங்க. கொஞ்சம் டயர்டா இருக்காங்க, வாந்தி எப்போது வந்துட்டு தான் இருக்கும். அதுக்கு டேப்லெட் எழுதி கொடுத்துருக்கேன், அதை வாங்கி போடுங்க. ஓகேவா?
ஆ okay doctor.
Parent யாரும் இல்லையா? அவங்க கூட வந்தாங்களே.
உங்களுக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸா இருக்கட்டும் நான் சொல்லிக்கிறேனே.
ஓ அப்படியா, ஓகே. பாய்சன் நினைச்சிட்டு இருக்காங்க, ஃபுட் பாய்சன்லாம் ஒன்றும் இல்லை. ஓகேவா?
ஆ okay ma'am.
நீங்களே சொல்லிடுறீங்களா இல்லை நான் சொல்லட்டுமா?
இல்ல இல்ல, நாங்க சொல்லிக்கிறோம். திவ்யா போலாமா?
ஆ போலாம் சாம். ஐயோ சாம், ரொம்ப பயந்துட்டேன் சாம்.
உங்க ஹார்ட் பீட் துடிக்கிறதுலே தெரியுது. நான் தான் வரேன்னு சொன்னேன்ல.
இல்லை இருந்தாலும் பயமா இருந்துச்சு.
நான் தான் நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன், நல்லா விடுங்க.
இப்போ அவங்க கிட்ட என்ன சொல்றது?
வாங்க, நான் ஃபுட் பாய்சனே சொல்லிடுறேன், இன்னைக்கு நல்லா இருன்னு சொல்லிடுறேன்.
ஆ ஓகே சாம்.
டேப்லெட் கொடுத்துருக்காங்க, டேப்லெட் கரெக்டாக எடுத்துக்கோங்க, சரியா போயிடும்.
ஆ ஓகே சாம். சஞ்சு.
அவன்கிட்டலாம் எதுவுமே நான் சொல்லலை, கவலைப்படாதீங்க, வாங்க போலாம்.
ஆ ஓகே சாம்.
என்னாச்சு, நீ ஏன் இவ்ளோ வேகமா வந்த?
அக்கா, அவனே அவன் ஒய்ஃபை கொண்டு வந்திருக்க, அமைதியா இருங்க.
ஓ ஆமா, என்ன திவ்யா ஆச்சு?
அதனால ஃபுட் பாய்சன் அவ்வளோதான். சாப்பிட்டது எதுவும் சேரலையா, டேப்லெட் கொடுத்துருக்காங்க, டேப்லெட் போட்டால் சரியா போயிருமா.
ஓ அப்படியாம்மா, நாங்களாம் கூட பயந்துட்டோம். சரி போலாமா?
ஆ போகலாம்.
இல்ல நாங்க இப்ப வீட்டுக்கு வரல.
டேய் எங்க போற?
சாம்.
ஒரு நிமிஷம் இருங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் திவ்யாவை கூட்டிட்டு போறேன்.
ஏய் உனக்கு ஒரு வேலைன்னா நீ போட, திவ்யாவை என்ன கூட்டிட்டு போற?
அக்கா, அவன் ஏதோ வெளியில கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறேன், விடுங்க.
ஆமால, சரி போயிட்டு வாங்க.
வா திவ்யா போலாம்.
ஆ போகலாம் சாம். அக்கா, அவனே இப்போதான் திருந்தி ஒய்ஃபு கொண்டா ஓடி வரான், என்னக்கா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமா நான் பாரு கூமுட்டை மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்.
அவனே இப்பதான் ஷாலுவை மறந்துட்டு திவ்யாவை லவ் பண்ண ஆரம்பிக்கிறான். நீங்க வேறக்கா பாத்தீங்களா, ஒய்ஃபு கொண்டு எப்படி ஓடி வரான்னு. இதுல இப்ப வெளியில வேற கூட்டிட்டு போறோம்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு சாப்பாடு ஏதோ வாங்கி கொடுக்க தான் கூட்டிட்டு போறான்னு நினைக்கிறேன்க்கா.
அதான் பாரு, அதுவும் திவ்யா கூப்பிட்டோன்னே வந்துட்டா பாரு. திவ்யா அதுக்கு தான் கால் பண்ணி பேசிட்டு வந்திருப்பான்னு நினைக்கிறேன்.
அப்படின்னு தான் நினைக்கிறேன். நமக்கு இதுதானக்கா வேணும், இது போதும்க்கா. நம்ம பிள்ளைங்க சந்தோஷமா இருந்தாலே போதும்க்கா.
ஆமாமா வா போலாம்.
ஆ சரிக்கா போலாம். ஏன் சாம் கோவில் கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
சாரி, நீங்க கோவிலுக்கு வருவீங்களா என்னன்னு தெரியாமலே கூட்டிட்டு வந்துட்டேன்.
இல்லை இல்லை, அதெல்லாம் நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து வந்திருக்கேன்.
ஓ அப்படியா? இல்ல ஷாலு வரேன்னு சொன்னா அதனால தான் கூட்டிட்டு வந்தேன்.
ஐயோ அவங்களா என் மேல கோவமா இருப்பாங்களே.
அதெல்லாம் என் ஷாலுக்கு யார் மேலேயும் கோவப்பட தெரியாது, நீங்க கவலைப்படாதீங்க.
சாம் ஷாலு வராங்க. சாம் அம்மா ரெண்டு பேரும் கோவில் என்ன பண்றீங்க?
என்னாச்சு வாய்ஸ் இவ்வளோ டல் ஆயிடுச்சு?
கொஞ்சம் ஃபீவர் சாம், அதனால தான்.
ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தியா ஷாலு?
ஆ போயிட்டு வந்தேன் சாம், அப்பா கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாரு. திவ்யா நீங்க கோவிலுக்கு? இல்லை சாம் கூட்டிட்டு வந்தாரு, அதான் வந்தேன். ஹாஸ்பிட்டல் போயிருந்தோமா, அப்படியே வந்தோம். ஹாஸ்பிட்டலா என்னாச்சு?
அதோனால ஃபுட் பாய்சன் தான்.
சாம்.
சொல்லு என்னாச்சு?
சாம் அது வந்து நான் இருக்கனால ஏதாவது தயக்கப்படுறீங்களா? இல்லை அது ஒன்றும் இல்லை
என்னாச்சு சொல்லி தொலை.
சாம், எனக்கு ஏதோ பயமாவே இருக்கு சாம்.
என்னாச்சு?
எனக்கு என்னமோ நீ என்னை விட்டு தூரமாக போகிற மாதிரியே இருக்கு சாம்.
ஏ உன்னால உன் பக்கத்துல தானே இருக்க.
தெரியல சாம், நேற்று ஏதோ ஒரு கனவு வந்துச்சு, என்னை விட்டு நீ தூரமாக போகிற மாதிரியே இருக்கு சாம். ஷாலு சாரி திவ்யா, உங்க முன்னாடி பேசுறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. எனக்கு என்னமோ ஒரு மாதிரி பயமாவே இருக்கு.
ஷாலு.
சாம், எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு சாம்.
நீ அம்மா சொல்றத ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன்.
சாம் இல்ல சாம், என்னை விட்டு நீ ரொம்ப தூரமா போற மாதிரியே இருக்கு சாம். ஷாலு அழுகாதீங்க ஷாலு. சாம் எப்போதும் உங்க பக்கத்துல தான் இருப்பாங்க, அழுகாதீங்க. எனக்கு என்னமோ என் சாம் விட்டு என்ன தள்ளி போற மாதிரியே இருக்கு.
நான் எப்போதும் உன் கூட தான் இருப்பேன், அழுகாத.
இல்ல சாம், நேற்று கனவுல.
நீ அம்மா என்ன கொன்றுவேன்னு சொன்னதை வச்சு இன்னும் பயந்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
சாம்.
அம்மா அவகிட்ட போய் மிரட்டியிருக்காங்க திவ்யா, அதுதான் இவ இவ்ளோ பயப்படுறா.
இல்லடா சாம், எனக்கே தோணுதுடா, என் மனசுக்குள்ள என்னை விட்டு நீ ரொம்ப தூரம் போகிற மாதிரியே இருக்குடா.
ஒன்னும் இல்லடி, இத்தனை நாள் தோணாததுதான் இங்க தோணிட்டு இருக்கு உனக்கு. அது இல்லாம அம்மா சொன்னதை யோசிச்சுட்டு இருக்கனாலதான் தோணுதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல சாம், உனக்கு புரியல சாம்.
ஓ முடியலடி.
சாம், அவங்க ஏதோ ரொம்ப பயப்படுறாங்கன்னு நினைக்கிறேன் சாம்.
ஷாலு, நான் சொல்றேன்ல, உன்னை விட்டு எப்போதும் தூரமா போக மாட்டேன்டி.
உனக்கு உன் உயிருக்கு ஏதோ ஆபத்துன்னு எனக்கு தோணுதுடா. உன்னை விட்டு கொஞ்ச நாள் விலகியே இருக்கலாம்னு யோசிக்கிறேன் சாம். ஷாலு. இல்ல திவ்யா, அதுதான் கரெக்டுன்னு நினைக்கிறேன். என்னாலதான் சாமுக்கு ஏதோ பிரச்சனை வருமோன்னு தோணுது. உங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் நான் இடையில வந்து பேசுறேன்னு தோணுது. ஷாலு அப்படியெல்லாம் இல்ல சாம்.
திவ்யா சைலண்டா இருங்க.
இல்ல சாம், அவங்க அழுகிறத பார்க்க என்னால முடியல சாம். எனக்கு என்னமோ எல்லா உண்மையும் சொல்றதுதான் கரெக்டுன்னு தோணுது சாம்.
ஐயா அவ அதுக்கு பயப்படல, சைலண்டா இரு கொஞ்சம்.
இல்ல சாம், சாரி சாம். ஷாலு.
இரு, அவ எதுக்கு வந்திருக்கா நான் ப்ரூஃப் பண்றேன்.
இல்ல சாம், அவங்க ரொம்ப அழுகுறாங்க சாம்.
ஷாலு என்னாச்சு, எதுக்கு கோவிலுக்கு வந்த?
எனக்கு என்னமோ உயிருக்கு ஆபத்துன்னு மாதிரியே தோணுது சாம்.
நான் திவ்யாவை கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்லியா இங்க நீ வந்து அழுந்துட்டு இருக்க?
இல்ல சாம், எனக்கு உயிருக்கு ஆபத்துன்னு தோணுது சாம். அதுவும் என்னாலன்னு தோணுது சாம்.
புரிஞ்சுக்கோமா நல்லா.
சாம் பாவு சாம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். திவ்யா என்னாச்சு?
சஞ்சு.
நான் தான் சாம் வர சொல்லியிருந்தேன், என்னாச்சு? ஷாலு என்னாச்சு? ஷாலு.
சாம், எனக்கு ஒரு மாதிரி பயமாவே இருக்கு சாம்.
ஏ என்னாச்சு சாம்? என்னாச்சு சாம்? ஏ அவ ஏதோ அம்மா மிரட்டினதை வச்சு ரொம்ப பயந்துட்டு இருக்கா. ஏதோ உங்க அம்மாவுக்கா என்ன கொலை பண்ணிடுவா அப்படி இப்படின்னு பேசியிருப்பாங்க போல, அதை நினைச்சு பயந்துட்டு இருக்கா. இதுல கனவெல்லாம் காண்டிருக்கா, அதான் ரொம்ப பயப்படுறா. ஏ ரொம்ப எமோஷனல் ஆகாதடி.
சாம் என்னால முடியல சாம்.
ஏ லூசு, எமோஷனல் ஆகாதடி. சாம் என்னாச்சு, ஏன் இப்படி சொல்றீங்க? அதெல்லாம் செஞ்சு அவ்வளவு ஓவரா எமோஷனல் ஆகக்கூடாது.
ஒரு பொண்ணு அழுந்துட்டு இருக்கா, எமோஷனல் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
அது இல்ல திவ்யா, அவ ரொம்ப எமோஷனல் ஆனா மயக்க போட்டுருவா. ஏற்கனவே போன வாட்டி டாக்டர் கிட்ட இனிமே எமோஷனல் ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஷாலு அழுக்காத, நான் இருக்கேன்லடி, அழுக்காதடி. அழுக்காம எதுவா இருந்தாலும் பேசு, நான் இருக்கேன்ல. அப்புறம் நான் இங்கிருந்து போயிருவேன்டி.
சாம் என்னால முடியல சாம்.
ஷாலு நீ அழுக்கிறத இப்ப நிப்பாட்ட போறியா இல்லையா?
சாம் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சாம்.
எனக்கு ஒன்னும் இல்லடி, அழுக்கிறத நிப்பாட்டு. உன் பக்கத்துல தானே இருக்கேன், அமைதியா இரு. என்னடா நடக்குது இங்க? இது கோவில்ரா.
சாம் என்னை விட்டு விலகி போயிருவியா சாம்? என்னால உனக்கு உன் உயிருக்கு ஆபத்து வந்துருமா சாம்?
நீ உன்னால எனக்கு எதுவும் ஆகாது, சைலண்டா இருடி, அழுகிறது முதல்ல நிப்பாட்டு.
சாம் என்னால முடியல சாம்.
எனக்கு தான்
நீ தேம்பி தேம்பி அழுக்காதடி.
சாம், என்னால முடியல சாம்.
ஏய், எனக்கு ஒன்றும் இல்லை, சின்னதா ஒரு கனவுலாம் பழிக்குமா? அதெல்லாம் பழிக்காதடி.
இல்ல சாம், அது பழிச்சிருச்சுனா என்னை விட்டு வேலைக்கு போகாத சாம்.
உன்னை விட்டு விலகி போக கூடாது, அவ்வளவுதானே?
ஆமா சாம், ப்ளீஸ் சாம். எனக்கு நீ தாண்டா, நீ தாண்டா எனக்கு ரொம்ப முக்கியம். உனக்கு ஒண்ணுனா என்னால தாங்க முடியாது, அது என்னால ஒண்ணுனா எதுவும் தாங்க முடியாதுடா. முடியல சாம் என்னால. எனக்கு நீ வேணும் சாம், எனக்கு நீ மட்டும் தாண்டா வேணும்.
சாமுக்கு முன்னாடி இவ போயிருவா போல.
வாய மூடு.
ஏய், எனக்கு ஒன்றும் இல்லடி. நான் எப்போதும் உனக்கானவன் மட்டும்தான்டி.
சாம், புரியல.
நான் உனக்கானவன் மட்டும்தான், உனக்காக மட்டுமே வாழ்றவன்.
சாம், கல்யாணம் ஆயிருச்சு Sam. Sorry Sam, sorry Sam.
அழுகிறத நிப்போட்டு எப்போதுமே நான் உனக்கானவன் மட்டும்தான்.
Divya, sorry Divya. உங்க சாம் எப்போதும் உனக்கானவதான் ஷாலு. என்ன சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியல.
ஷாலு, உனக்கானவன் மட்டும்தான். நான் வேற யாரையும் கல்யாணம் கூட பண்ணிக்க மாட்டேன் ஷாலு.
சாம்.
இதுதான் நடந்துச்சு, போதுமா? இப்பயாச்சும் உன் அழுகை நிப்பாட்டுறியா?
சாம், அப்ப நீ எனக்கானவனா சாம்?
ஆமா ஷாலு, எப்போதும் நான் உனக்கானவன் மட்டும்தான்.
சாம்.
இப்பயாச்சும் உன் அழுகையை நிப்பாட்டு. எனக்காக என்னைக்கும் நீ அழுக கூடாதுன்னு சொன்ன, அழுகாத. அதனாலதான் இவ்வளவு உண்மையும் உன்கிட்ட நான் சொன்னேன், சரியா? இப்ப புரிஞ்சுச்சா உன்னால என் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு?
இல்ல சாம், உங்க அம்மா நம்ம ரெண்டு பேத்தையும் வாழ விட மாட்டாங்க சாம். எனக்காக நீ உன் அம்மா பேச்ச கேட்கலங்கும் போது ஏதாவது பண்ணிக்குவாங்க சாம்.
என்ன மீறி ஏதாவது பண்ண முடியுமா?
சாம், எனக்கு பயமா இருக்கு சாம்.
ஒரு நிமிஷம் இரு, வரேன்.
சாம், எங்க போறீங்க?
இதோ வரேன் திவ்யா.
சாம் எங்க போறான்?
ஏய் வருவா இரு, அவன் தான் போயிருக்கான்ல. இப்பயாச்சும் உங்க கண்ணீரை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்களே. ஆகும்ல சார்.
சஞ்சய், சாம்.
இப்ப புரியும், நான் உனக்கானவன் மட்டும்தான், உனக்காக மட்டும்தான் வாழ்வேன்னு. யார் நினைச்சாலும் அதை மாத்த முடியாது ஷாலு. யார் நினைச்சாலும் நம்ம ரெண்டு பேத்தையும் பிரிக்க முடியாது ஷாலு.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பார்த்து தெரியல, போட்டோ எடுத்துட்டு இருக்கேன்.
டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க?
கடைசியில என் கல்யாணத்தை யாரும் போட்டோ எடுக்கலன்னு சொல்லிடக்கூடாதுல, அதனால தான் வீடியோ எடுத்து வச்சுட்டேன். நீ கவலைப்படாத.
சாம், என்ன சாம் பண்ணிருக்க?
இப்ப புரியுதா? என் அம்மாவே சொன்னாலும் உன்னை விட்டு நான் போக மாட்டேன்.
காதல் தந்த வலி தீரும் காதலினாலே, கண்ணீரோடு முத்தங்கள் கலந்ததினாலே, காயம் படும் வேலை காதல் மருந்தாகும், காதல் வடி மீதே உயிரும் புதிதாகும்.